அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல ஈஸியா நூத்துக்கு நூறு வாங்க. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் புத்தகத்துல இருந்து பத்தாயிரம் கேள்விகள் முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வைக்க போறோம். கூடவே அதற்கான நோட்ஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ண போறோம். ஃபர்ஸ்டா ஒரு மாடலுக்கு சிக்ஸ்த்து புக்கில் ஒரு எட்டு நாளில் முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கேன். அந்த பிளான் பற்றி சொல்கிறேன், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது ஓகேன்னா அப்படியே இந்த டைப்லேயே நம்ம என்ன பண்ணலாம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொண்டு போயிடலாம். இப்போது நேற்றுலேருந்தே நாங்கள் பிளான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு டெமோவுக்காக என்ன பண்ணியிருந்தோம், பிரித்து எழுதுக இயல் ஒன்று ரெண்டில் இருந்தோம். அதே மாதிரி நூல்வெளி ரொம்ப முக்கியம், அதில் ஒன்று ரெண்டு இயல் ஒன்று ரெண்டுலேயும், அதே மாதிரி சொல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று ரெண்டுலேயும் நம்ம டெஸ்ட்டாக நேற்று வச்சுருந்தோம். என்ன டாபிக் கம்மியாக இருக்குதே அப்படின்னு கேட்டால் ஒவ்வொன்றுலையும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு கொஷின்ஸ் இருக்குது, சரிங்களா? அடுத்தது இன்னைக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டா இதில் அதே பிரித்து எழுதுக இயல் மூணு நாலில் வச்சுருப்போம். அதே மாதிரி நூல்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் மூணு நாள்லையும் சொல் பொருள் மூணு நாள்லையும் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா புதிய புத்தகத்திலையும் பழைய புத்தகத்திலையும் இருக்கக்கூடிய தலைப்புகள் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, அதற்கான டெஸ்ட்டு இன்னைக்கு கொடுத்துருவோம். அதுக்கடுத்தது பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டா பிரித்து எழுதுகளை அஞ்சு ஆறு ஏழுல இருந்து டெஸ்ட்டாக இருக்கும். நூல்வேலி வந்து அஞ்சு ஆறுலையும், சொல் பொருள் அஞ்சு ஆறுலையும். அன்னைக்கு வந்து பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், சாரி தாராபாரதி, கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்ற தலைப்புலேருந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்கும். புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து தான். அதுக்கு அடுத்ததாக பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டா பிரித்து எழுதுகளை ஏழு எட்டு ஒன்பது இயல்லேருந்து டெஸ்ட்டாக இருக்கும். நூல்வெளியில் ஏழு எட்டு ஒன்பது இயல்லேருந்து டெஸ்ட்டாக இருக்கும். சொல் பொருளில் ஏழு எட்டு ஒன்பதுலேருந்து டெஸ்ட்டாக இருக்கும். கூடவே மு முடியரசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், பெருஞ்சித்தரனார் தலைப்புல இருந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்கும். இந்த தலைப்புகள் புது மற்றும் பழைய புக்கில் இருக்குதுங்க. இத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக முடிஞ்சிருச்சு, நூல்வேலி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் சொல் பொருள் முடிஞ்சிருச்சு. நாலு நாள் தான், சரிங்களா? இந்த சிக்ஸ்த்து புக்கு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்புகள். நாலு நாளில் முடிச்சிட்டோம். இதுக்கு நோட்ஸும் நான் இப்போ கொடுத்துருக்கேன், இந்த பி இந்த பிடிஎஃப்லேயே இணைச்சிருக்கேன், நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இயற்பெயர் இருக்குது, அடைமொழி எங்கெல்லாம் இருக்குது, அடைமொழி சிறப்பு பெயர்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தனி டெஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூல் ஆசிரியர் புது புக்கும் பழைய புக்குலேயும் டேம் ஒன்று, டேம் ஒன்னா ஏழு ஒன்று ரெண்டு மூணுல நூல் நூலாசிரியர் எங்கெல்லாம் இருக்காரோ அதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். கூடவே தந்தை பெரியார், காமராசர், நூலகம் நோக்கி, சிறகின் ஓசை. அதுக்கப்புறம் இப்போ நூல்வெளி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கலர் பாக்ஸுங்க. உங்களுக்கு தெரியுமா யார் இவர், தெரிந்தும் தெளிவோம்ன்ற மாதிரிலாம் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்பவுமே பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியம். அதுக்கு தனியாகவே இயல் ஒன்று ரெண்டில் இருந்து உங்களுக்கு கலர் பாக்ஸ் கொஷின்ஸ் டெஸ்ட்டாக இருக்கும். சூப்பர். அதுக்கு அடுத்தது இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டா அடைமொழியிலிருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். நூல் நூலாசிரியர் வந்து இயல் நாலு அஞ்சு ஆறில் இருக்கும். அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகளார், உவே சாமிநாதர், தாயுமானவர், அது ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவும் தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸில் இயல் மூணு நாலில் டெஸ்ட்டாக இருக்கும். நாலு டெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுப்போம். கொஷின்ஸ் நிறையவே இருக்கும். சரிங்களா? ஸோ புத்தகத்தை அழகாக இப்படி பிரிச்சிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்தது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது இயல்ல இருந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், தமிழகம் ஊரும் பேரும், புறநானூறு, குற்றால குறவஞ்சி, கடித இலக்கியத்தில் ஜவஹர்லால் நேரு, இதுலேருந்து ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவோம் தெரியுமான்றதுல இயல் அஞ்சு ஆறில் உங்களுக்கு டெஸ்ட் கொஷினாக கொடுத்துருப்போம். அதுக்கடுத்தது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் திருக்குறள் ஒரு டெஸ்டாகும். அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவோம் தெரியுமா, இது ஏழு எட்டு ஒன்பது இயல்ல இருந்து ஒரு டெஸ்டாகவும் இருக்குங்க. இவ்வளோதானான்னு கேட்டால் இதில் வந்து இன்னும் இலக்கணம் நம்ம விட்டுருக்கோம். அந்த இலக்கண தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொண்டு போகலாம். ஒம்பது நாளில் அழகாக தெளிவாக பிரித்து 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 படிச்சிடலாம். இதற்கான நோட்ஸ் எல்லாமே தனித்தனியாக கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிளான் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே இயல் ஒன்று ரெண்டு மூணுலேருந்து நூறு கேள்வி அப்படிலாம் கொடுப்பாங்க. நம்ம தான் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பிளான் போட்டிருக்கோம். இந்த பிளான் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இப்படியே செவன்த்து எயித்து நைன்த்து டுவெல்த்து வரைக்கும் கொண்டு போயிடலாம். சரி சார், இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கூடவே இதற்கான நோட்ஸ் எப்படி கொடுக்க போறீங்க, இதில் இன்னைக்கு ஏதாவது நோட்ஸ் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டால் ஒரு நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், ரொம்ப முக்கியமானது. அந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ நம்பர் கொடுத்துருக்கேன் nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்ப்பா. இப்போ நம்ம டெஸ்ட் பிளான்ல முதல் நோட்ஸ் என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், சிக்ஸ்த்து நியூ புக்கில் நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக திருப்பும் போது ஒவ்வொரு சாப்டரோட எண்டில் நூல்வெளின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். அங்கங்கே புத்தகத்தில் நடுவில் நடுவில் அங்கங்கே சின்ன சின்ன கலர் பாக்ஸ்லாம் கொடுத்து தெரியுமா, தெரிந்தும் தெளிவோ, யார் இவர் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சிலதுக்கு நேமே இல்லாமே கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். இந்த சிக்ஸ்த்து புக்கில் எங்கெல்லாம் கலர் பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சி உங்களுக்கு ஒரு நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இயல் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்ப தமிழில் பாரதிதாசன் வராரு. அவருக்கு மிக முக்கியமான பாயிண்ட்டை கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டரில் பெருஞ்சித்திரனார் வராரு, அவருக்கான நூல்வேலி கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு தலைப்பில் ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருந்தா அதையும் உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். இப்படிதான்பா கேட்பான் அப்படின்னு. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் துரை மாணிக்கம் என்பவர் இவரது இயற்பெயராகும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு பாவலர் பெருஞ்சித்திரனார் பர அழகாக கொடுத்து வச்சிருக்கான். புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இங்கே பாருங்க, தெரிந்தும் தெளிவும் இருக்கிறதையும் உங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்துட்டேன். இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் பிரித்து எதுவா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற பிரித்து எதுக்கு மட்டும் ஒரு நோட்ஸாக கொடுத்துருவேன். அதேமாதிரி சொல் பொருள் தனி ஒரு நோட்ஸாக கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ அந்த புத்தகத்தை எப்படியெல்லாம் பிரித்து கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரித்து கொடுக்கணும் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இதில் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருந்தா அதை தனியாகவே உங்களுக்கு வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துட்டு டவுட்டாக இருந்தால் நீங்கள் தாராளமாக போய் தேடி பார்த்துக்கிற மாதிரி தான் இந்த நோட்ஸே ரெடி பண்ணியிருக்கோம். இயல் அஞ்சு வந்துட்டேன். ஸோ எத்தனை பக்கம் இருக்குன்னா ஒரு பத்து பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? பார்த்துருமே, பத்து தாண்டி போயிடுச்சு. இயல் எட்டு வந்தாச்சு. ஸோ ஆ அங்கே பாருங்க, பன்னிரெண்டு பேஜ், பன்னெண்டு பேஜ் தாங்க இருக்குது. ஸோ பன்னெண்டு பேஜில் அழகாக அந்த நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கலர் பாக்ஸ் மொத்தமே கொடுத்தாச்சு. எக்ஸாம் பாயிண்டில் இதில் எத்தனை கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ போன குரூப் டூவில் ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கன்ஃபார்மாக உறுதி. அதுவும் பன்னெண்டு பக்கம் படித்தா சூப்பர். உண்மையை சொல்லணும்னா பன்னெண்டு பக்கம் கிடையாது, எட்டு பக்கம் தான். மீதியெல்லாம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அதனால தான் பேஜ் நம்பர் அதிகமாக இருக்குது. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுற, அதுக்கு கீழவே வரேன். முதல்ல இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் டெஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு வச்சுருப்பேன். என்னது P D F அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது கீழவே இந்த சிக்ஸ்த்து புக்குக்கான பிளான் கொடுத்துருக்கேன். கீழவே இதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஒன்று நீங்கள் பிடிஎஃப்லேயே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓப்பன் ஆகும். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்னு இருந்துச்சு இல்லையா, அது கீழே டெஸ்ட் பிளான் அப்படின்னே கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டெஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். நான் அதுக்கு போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் என்ன பண்ணுறேன், இதிலே ஓப்பன் கை வைங்க. அந்த லிங்கை கை வச்சிங்கன்னா ஓப்பன் கேட்க ஓப்பன் கொடுத்துருங்க. உங்கள் பிடிஎஃப் ரீடர் வந்து அப்படியே கூட ஓப்பன் காட்டும், சரிங்களா? காட்டாமையே கூட அப்படியே போயிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணால் நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இதில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் கேள்விகளும் வைக்க போகிறேன். தேடி தேடிலாம் அலைய வேண்டாம், இதுலேயே அழகாக அப்டேட் பண்ண போகிறேன். இப்போதைக்கு நேற்று போட்ட டெஸ்ட் மட்டும் இருக்குங்க. இதில் எப்படின்னா, இப்போ பிரித்து எழுதுனா பிரித்து எழுதுக்கு மொத்தமாக ஒரு செட்டு, நூல்வெளி தனி டெஸ்ட்டு, சொல் பொருள் தனி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் நூல் நூலாசிரியர் தனி டெஸ்ட்டு, இந்த மாதிரி செட்டு செட்டாக வச்சிருப்போறேன். டேட் வைஸாக வைக்கிறத விட இப்போ மொதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக இருந்துச்சு, அதுக்கப்புறம் நூல்வேலி இருந்துச்சு, சொல் பொருள் இருந்துச்சு. இதுக்கு எல்லாமே தனி டைட்டில் கொடுத்துட்டேன். இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுகளை ஏழு மூணு நாள் இருக்குமா, அது இங்கே கீழே வந்துடும். நூல்வெளி இருக்குமா, அது இங்கே கீழே வந்துடும். சொல் பொருள் இது மாதிரி அப்படியே செட்டு செட்டாக வச்சுருக்கோம். புரியுதா சொல்கிறது? ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த டைப்பில் தான் வச்சுருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிப்பா, எப்படி டெஸ்ட் எழுதுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் நூல் வேலி கை வைக்கிறேங்க, சரிங்களா? எந்த டைட்டில் கை வைங்க, நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இதில் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக ரிவிஷன், இப்பயே ரிவிஷன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா படிச்சிட்டிங்க, படிச்சுட்டு கட்ட கட்டன்னு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. இதை கை வச்சிருங்க. இதை கை வச்சிங்கன்னா இங்கே பாருங்க, பாரதிதாசன் இச்சரப்பு இச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் செவனில் கேட்டிருக்கான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்ஷன் ஏ புரட்சி கவின்னு கை வைக்கிறேங்க. பாருங்க, கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்ற ஒரு புளு இது க்ரீன் கலரில் ஒரு மெசேஜும் வந்துடும். ஸோ இப்படியே நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டுனா அடுத்தது வந்து நான் கொஷினே படிக்கல, ஜஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், சரிங்களா? ஆப்ஷன் டி கை வைக்கும் போது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் டி கை வச்சேன், தவறு. தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு சாரி you are wrong அப்படின்ற ஒரு மெசேஜும் கீழே ரெட் கலரில் வரும். அப்போ இதுக்கு எது சரியோ அது கிரீன் கலரில் வந்திருக்கும். கட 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 கடன்னு இருபத்தி நாலு கேள்வி பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, ஈஸியாக முடிச்சிடலாம். இதே மாதிரி தான் பிளான் ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து இந்த டெஸ்ட் பிளானும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உடனே நீங்கள் தயவு செஞ்சு கமெண்டில் பிடிஎஃபாக கொடுங்க டெஸ்ட் கொஷின்லாம், நாங்கள் வந்து பிடிஎஃப் ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா அது மூணு மடங்கு நாலு மடங்கு டைம் ஆகும். ஆன்லைன் டெஸ்ட் அதனால தான் நான் ரெஃபர் பண்ணுறது. நீங்கள் வந்து நான் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேடோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அது நிறைய வழி இருக்குது. உக்காந்து நான் ரெண்டு நாள் உக்காந்து நீங்கள் ஷேடோ பண்ணி பார்த்துக்கலாம். இப்போலேருந்தே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போதைக்கு நீங்கள் படிக்கணும். படித்து அந்த க கட் ஆஃப்குள்ளே வர அளவுக்கு நீங்கள் படிச்சிருந்தா தான் என்ன பண்ணணும், ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேடோ பண்ணுற ப்ராக்டிக் ப்ராக்டிக்ஸே தேவைப்படும். கரெக்டாக புரியுதுங்களா? அதனால் இந்த பிளான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு டாபிக் முடியும் போதும் உங்களுக்கு நோட்ஸ் கையில் இருக்குங்க. அதுதான் சொல்லிட்டு பாருங்க, நூல் வெளிப்பு கொடுத்துட்டுனா கலர் பாக்ஸும் சேர்த்து கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து பிரித்து எழுதுக, சிக்ஸ்த்து புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துருவேன். சொல் பொருள் கொடுத்துருவேன். இப்போ வேலுநாச்சியார் இருக்காரா, ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்து வேலுநாச்சியார், காமராசர், அப்புறம் சிறகின் ஓசையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு தலைப்பு சேர்த்து நோட்ஸாக கொடுத்துருவேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வேண்டியது தான். சரிங்களா? காலையிலேருந்தே டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது புக் வைஸாக போகிறோம். இன்னொரு டெஸ்ட் பிளானும் நம்ம போயிட்டுருக்கோம், அது சிலபஸ் வைஸாக. மொத்தம் ஐம்பத்தோரு தலைப்பு இருக்கு இல்லையா, ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு. அந்த ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு ஒவ்வொரு நோட்ஸ் கொடுத்து டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றி நான் தனி வீடியோவில் உங்களுக்கு அந்த பிளானை பற்றி சொல்கிறேன். சரிங்களா? ரெண்டுத்தில் நீங்கள் ரெண்டுமே ஃபாலோ பண்ணால் சூப்பர், இல்லை ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலும் சூப்பர் தான். சரிங்களா? ஸோ ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இல்லை இது ஓகேனா ஓகேன்னு கொடுங்க. நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? முடிச்சிடலாம். சரிங்களா? Bye brother and sister.